நட்சத்திர வார பலன்கள் ஜூன் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதி வரை. கும்பம் மீனத்தில் உள்ள நட்சத்திரங்கள்: அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள். குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் குழப்பம் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். சதயம், குரு பார்வை இருப்பதால் தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். தொழில்கள் முன்னேற்றம் அடையும். ஞாயிறு முதல் புதன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். புதிய இடங்கள், புதிதாக வீடு வாங்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். குரு பார்வை ஒன்பது பதினோரு இடங்களுக்கும் ராசிக்கும் இருப்பதால், அதோடு புதனும் சாதகமாக இருப்பதால் புதிய இடங்கள், புதிய வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். திருமண யோகம் கைகூடும். செல்வாக்குகள் உயரும். திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் வழிபட வேண்டிய தெய்வம் மணக்குள விநாயகர். அடுத்து மீனம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள்: பூரட்டாதி நாலாம் பாதம். குரு நான்காம் இடத்தில் இருந்தாலும் அவருடைய பார்வைகள் எட்டு பத்து பன்னெண்டாம் இடங்களுக்கு ஏற்படுவதால் உங்களுடைய செல்வாக்கு ஓஹோ என்று உயரும். பட்டங்கள் பதவிகள் உங்களை தேடி வரும். வேலைக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உங்கள் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை கூடிய விரைவில் முடிவிற்கு வரும். உத்திரட்டாதி, விரயஸ்தானத்தில் சனி ராகு இருந்தாலும் குரு பார்வை உங்களை பாதுகாக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாக மாறக்கூடிய சூழ்நிலை உள்ளது. செவ்வாய் கேதுவால் உங்களுடைய ஆரோக்கியம் சீராகும். நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடக்கும். ரேவதி, சுக்கிர பகவான் உங்கள் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வார். உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் ஏற்படும். ஞாயிறு முதல் புதன் ஐந்தாம் இடத்திற்கு செல்வதால் சில பேருக்கு கெட்ட பெயர்கள், அவமானங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருப்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பரிகாரம் குலதெய்வ வழிபாடு. சனிக்கிழமை அன்று சென்று வழிபட வேண்டும்.